ராம் ராம். வாழ்க வளமுடன். VOICE OF KANCHI நேயர் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். அதாவது வாழ்க்கையில சுவாரஸ்யம் என்ன என்ன இருந்தா நம்ம ஒத்தொத்தருக்கும் சுவாரஸ்யம் இருக்கும். ஒரு சின்ன கிராமம். அந்த கிராமத்துல ஒரு ஏரி கரையில ஒரு சின்ன பையன் விளையாடின்னு இருக்கான். அப்போ என்னை காப்பாத்து காப்பாத்து காப்பாத்துன்னு ஒரு அலறல். ஆற்றோரமா தண்ணிக்குள்ள வலையில சிக்கி இருக்கிற அந்த முதலை ஒண்ணு அந்த சிறுவனை பார்த்து கத்தின்னு இருக்கு. அப்போ நான் மாட்டேன், உன்னை விடுவிச்சா என்ன நீ தின்னுடுவியே, அதனால காப்பாற்ற மாட்டேன் போ அப்படின்னு சொல்றான் அந்த பையன். முதல்ல நான் உன்னை சத்தியமா ஒன்றும் செய்ய மாட்டேன் அப்படின்னு அந்த சிறுவனுக்கு ப்ராமிஸ் பண்றது. முதலையோட பேச்சை நம்பி அவன் அந்த பையன் என்ன பண்றான், முதல்ல வலைய அறுக்க ஆரம்பிக்கிறான். கொஞ்சம் கொஞ்சமா அறுக்க ஆரம்பிச்ச உடனே அதோட காலை பிடிச்சின்னு கொடுத்து டக்குன்னு அந்த முதலை அந்த சிறுவனோட காலை. அதுக்கப்புறம் பசி வந்தா பத்தும் பறந்துடும், இதுதான் உலகம். இந்த பையன் கேட்குறான், நீ என்கிட்ட என்ன ப்ராமிஸ் பண்ண, நான் உன்னை முழுங்க மாட்டேன், உன்னை காப்பாற்றி விடுவேன், நீ எனக்கு ஹெல்ப் பண்ண அப்படின்னு, இது நியாயமா அப்படின்னு கேட்குறான். சிறுவனுக்கு சாவது பத்திர கூட கவலை இல்லை, என்ன ஒருத்தன் ஏமாத்திட்டு இப்படியெல்லாம் பண்றானே அப்படிங்கிற கவலை தான். இந்த நன்றி கெட்ட தனத்தை தான் இதுதான் உலகம் அப்படின்னு சொல்றத அவனால ஏத்துக்க முடியல. மரத்துல இருந்த பறவைகளெல்லாம் பார்த்து கேட்குறான், இப்படிதான் நடக்குமா உலகத்துல, எல்லாரும் இதுதான் உலகங்கிறாளே, நீங்கள்லாம் என்ன சொல்றீங்க இதை பத்தி அப்படின்னு கேட்குறான் அந்த பறவைகளை பார்த்து. பறவைகளோ நாங்களும் எத்தனையோ பாதுகாப்பாக தான் முட்டை போடுறோம், மேலே டாப்ல கொண்டே வைக்கிறோம் மரத்து மேலே, ஆனால் பாம்புகள்லாம் எங்கேருந்தோ வந்து அதை அத்தனையும் அழிச்சிட்டு போயிடுறது, இதுதான் உலகம். முட்டைகளெல்லாம் குடிச்சு எங்களை துவம்சம் பண்ணிடுறது, எங்களை வாழ விட மாட்டேங்கிறது, நிம்மதி கிடைக்க மாட்டேங்கிறது. அதே போல அந்த பறவைகள் சொல்லி முடிக்கிறது, இதுதான் உலகம், இப்படிதான் இருக்கும், யாரையும் நம்பாத அப்படிங்கிறது. ஆடு மேய்ச்சிண்டு போற கழுதைகள், அவனை கழுதைகள் எல்லாம் பார்க்குற அதை கேட்குறான். நாங்கள் இளமையா இருக்கிற அந்த காலத்தில் கழுதைகளை பார்த்து கேட்குறான், நாங்கள் இளமையா இருக்கும்போது பொதி சுமக்கிறா, வயசாயிடுத்துன்னா சாப்பாடு போடணுமே, எங்கேயானு போய் தொலைங்கோ அப்படிங்கிறா முதலாளிகள்லாம். ஆனால் அந்த எங்களை அவ வந்து கடைசியில இறைக்கு சமயமா அந்த இறைச்சிக்கு பயன்படுத்திக்கிறா, இதை நாங்கள் யார்கிட்ட போய் சொல்லி அழறது, இதுதான் உலகம் அப்படிங்கிறது. அது ஆடுகளை பார்த்து கேட்குறான், எங்களுக்கு இரை போட்டு வளர்க்குறவாளே எங்களை இரையாக்கி நோடுறா அப்படின்னு ஆடுகள்லாம் சொல்றது. அதனால இதுதான் உலகம். அப்போ ஒரு முயலை பார்த்து கேட்குறான் அந்த சிறுவன், இது இல்லையே உலகம் அப்படின்னு முயல் வேற மாதிரி ஆன்சர் கொடுக்கறது. என்ன கொடுக்கறது? முதல்ல சும்மா பதட்டுறது அப்படின்னு முயல் சொல்றது இந்த சிறுவன் கிட்ட. அது உனக்கு முயல் கதை தெரியுமோ அப்படின்னு அது கேட்கறது. தெரியுமே, நீ பேசுறது சரியா இருக்கோ அப்படின்னு இந்த சிறுவன் கேட்குறான். தெளிவா என்கிட்ட பேச, எனக்கு புரியுற மாதிரி அப்படின்னு அந்த சிறுவன் சொல்றான் முயல் கிட்ட. அந்த காலை விட்டா சிறுவன் ஓடிடுவான். இவன் முதல கிட்ட முயல் சொல்றது. அதனால அந்த முதலைய பார்த்து முயல் பெருசா சிரிக்கிறது. உனக்கு தான் பெருசா வால் இருக்கே, அந்த வாலால சுழட்டி அடிச்சேன்னா சிறுவன் தப்பிச்சு போக முடியாது. உனக்கு இருக்கிற பெரிய பிளஸ் என்ன? ஆளை முழுங்குற மாதிரி பெரிய வாய், ஒரு வால், கை எல்லாமே பெருசு. அப்போ முயலுக்கு முயல் சொல்றது முதலைக்கு கொஞ்சம் யோசிக்கிறது அப்படின்னு சொல்லி அந்த பையனை பிடிச்சிட்டு இருந்த காலை விட்டு விடுறது. நாம தான். ஆனா முதல்ல வந்து அந்த வாலை அந்த நெட்டுலேருந்து இழுக்கலை. அந்த முயல் பார்த்து அந்த சிறுவன் கிட்ட ஓடு ஓடு ஓடு, கையை எடுத்துட்டானோ இல்லையோ முதல்ல காலை விட்டு விடுதுல்ல, நீ உடனே தப்பிச்சு ஓடி போ. இவன் ஓட்டம் ஓடுறான். இது கொஞ்சம் யோசிக்க தவறிடுத்தும். எது? முதல்ல அதை புகழ்ந்து பாடினவனே உனக்கு இல்லாத வலிமையா அப்படின்னு முயல் சொன்ன உடனே அதுக்கு கொஞ்சம் இருமாப்பு வந்தது, ஆணவம் வந்தது, கர்வம் வந்தது. நமக்கு வால் இருக்கு, ஒரு சுழட்டி சுழட்டி அழிச்சுள்ளாத பையனை நமக்கு இரா வந்தா அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போதே அந்த வாளை எடுக்க முடியல. ஏன்னா நெட்டுக்குள்ளார மாட்டின்னு இருக்கு, அது ஃபுல்லா அவன் அறுக்கலையே. இதுதான் உலகம் அப்படின்னு சொல்றது முயல். நான் படிச்ச வரைக்கும், நான் கேட்டுண்ட வரைக்கும், என்னோட அனுபவத்துல இதுதான் உலகம். உதவி செய்த வாளுக்கு உபத்திரவம் ஏற்படுத்துற வாளையும் அவ நேசிச்ச வாளையும் வெறுக்க நேரிடுறது அப்படின்னு ஒரு குழப்பம் இருக்கும். இதுதான் உலகமா, இதுதான் வாழ்க்கையா, இதுதான் தவமா, இதுதான் நீதியா, இதுதான் நெறியான்னு நாம புலம்புவோம். முன்னுக்கு பின்னா இருக்கும் இந்த கதையும். அடுத்த நொடியில என்ன நடக்க போறதுங்கிறது நம்ம யாருக்குமே தெரியாது. ஆனா அது நடக்கிறது கதையா, ஆச்சரியமா, முடியுமா முடியாதா, எதுவுமே நீ தெரியாம பிளாங்கா இருக்க. அந்த வாழ்க்கைய புரிஞ்சிக்க முடியாது. எது நடந்தாலும் அதை அப்படியே ஏத்துண்டு பக்குவப்படணும். அந்த சிறுவனுக்கு ஒரு நாய்க்குட்டி இருந்தது, ஃப்ரெண்டு. இந்த நாய்கிட்ட போய் அவன் சொல்றான், என்னை வந்து முயல் தான் காப்பாத்திட்டு அப்படின்னு. அங்கேருந்து வந்தது அந்த நாய். அங்கேருந்து வந்த நாய் என்ன பண்ணிடுத்து, முயலை வந்து ஒரு கொதறு கொதறி போட்டுடுது. இது அவனுக்கு ரொம்ப எரிச்சல் ஆயிடுது அந்த பையனுக்கு. நான் ஒரு உண்மையான ஃப்ரெண்டுன்னு உன்னை வளர்த்துன்னு இருக்கேன், ஃப்ரெண்டுக்கு ஃப்ரெண்டு என்ன, நீ என்ன நம்பணும், நான் சொல்றதை நீ என்ஜாய் பண்ணணும், எனக்கு உதவி செஞ்சவனை போய் நீ உபத்திரவம் பண்ணலாமா, அது கூடாது இல்லையா? அது போய் பண்ணி நான் உடனே செய்யாதேன்னு வார்ன் பண்ணி அனுப்பிச்சதுக்கு போய் அதை போய் கடிச்சு கொதறிடுத்து முயல். இது பண்ணின உடனே இந்த நாயவும் அடிச்சு விரட்டிடுறான் அந்த இடத்துல இருந்து. உலகம் எப்படி இருக்கு, ஒருத்தருக்கு உதவி செய்ய வந்தா அவனையே அழிச்சு தள்ளுறதே இந்த உலகம், இப்படிதான் உலகமா, இதுதான் உலகமா அப்படின்னு நினைச்சுக்கிட்டே அந்த நாயை அவன் அடிச்சு விரட்டுறான். நாமளும் நமக்கு உதவி பண்ணவாள, நமக்கு உபத்திரவம் பண்ணாம யார் ஒருத்தர் நீ வாழணும் உண்மையா அட்வைஸ் கொடுத்து உனக்கு ஹெல்ப் பண்றாளோ அவ நன்னா இருக்கணும்னு நீ நினைக்கணும். இதுதான் வாழ்க்கையோட சுவாரஸ்யம், யதார்த்தம், உண்மை. அடுத்த க்ஷணம் என்ன நடக்க போறதுன்னு யாருக்கும் தெரியாது. அது போக்குலேயே போயிடணும் நாம, அவ்வளவுதான் விஷயம். இந்த பதிவு உங்க எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பாக்ஸில் கமெண்ட்ஸ் போடுங்க. ஸ்ரீ மகாபெரிவா திருவடிகளே சரணம். நல்லதே நடக்கும், ஆனந்தமாய் இருப்போம் நண்பர்களே. வாழ்க வளமுடன்.